முதலாவதாக வந்து இந்த படம் குறித்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக இயக்குனர் திரு அவர்களை மேடைக்கு அன்போடு பேச அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் தனஞ்சயன் சாருக்கும் சுசீந்திரன் அவர்களுக்கும். இவங்க ரெண்டு பேரும் என்னோடய ஃபேமிலி மாதிரி. அவங்கள மாதிரியே நானும் வந்து இந்த படத்தோட ரிப்போர்ட்காக, ரிசல்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஒரு சின்ன ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்லணும். தனஞ்சயன் சார் வந்து டெய்லி வாக் பண்ணுவார். ஒரே அப்பார்ட்மெண்ட் தான் நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ வாக் பண்ணும்போது ஒன்று யூடியூப் வீடியோஸ் ஏதாவது காதில் கேட்டுட்டு போயிட்டே இருப்பார், இல்லாட்டினா யார்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவார். எனக்கு ஒரு கால் வந்தது, இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன் சுசீந்திரனோடது, நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டார். இல்லை சார், நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் மொத்த கதையுமே ஒரு மாதிரி ஒரு ஃபோனில் சொல்ல ஆரம்பிச்சார். அவ்வளோ பிடிச்சி போயிட்டு இந்த படத்தை நான் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் சுசி எனக்கு கால் பண்ணார். நான் சுசிக்கிட்ட சொன்னேன், ஏங்க தேவாவே சொல்லிட்டாருங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து அவர் வாயிலேருந்து வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய விமர்சனம் நிறைய இருக்கும் அவரோட பார்வையில். ஸோ அவரே சொன்னதுக்கப்புறம் I was so badly looking forward இந்த படம் பார்க்கணுன்ட்டு. இன்னைக்கு காலைல தான் பார்த்தோம். ரொம்ப மிக சரியான ஒரு விஷயத்தை இந்த படம் பேசியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதாவது வரக்கூடிய அந்த தலைமுறை அப்படிங்கிறது ரொம்ப சேஃப் ஹேண்ட்ஸில் தான் இருக்காங்க. They know what they are doing. அவங்களுக்கு இதுதான் சரி, இதுதான் தவறு, எல்லாமே அவங்களுக்கு தெரியுதுங்கிறத மிகச் சரியாக இந்த படம் பேசியிருக்கு. டெஃபினட்டாக இது கமர்ஷியலாகவும் எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கிற ஒரு படமாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. Thank you.
Thank you sir, உங்கள் அற்புதமான வார்த்தைகளுக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக இயக்குனர் செல்ல ஐயா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். டைரக்டர் சுசீந்திரன் சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர். எல்லா ஜானர்லேயுமே படம் பண்ணக்கூடிய டைரக்டர் அவர். ஒவ்வொரு படத்துலேயும் ஒரு கதைக்களத்தை சூஸ் பண்ணுவார். இந்த படத்தில் வந்து இந்த இன்றைக்குள்ள ஜென்ரேஷன் பசங்க லைஃப்பை வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு அழகாக ஒரு கதை சொல்லியிருக்காரு. லைஃப்னா லைஃப் மட்டும் இல்லை, அவங்க ரிலேஷன்ஷிப்பு, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு லவ்வு, எல்லா விஷயத்தையுமே அவங்க வந்து எப்படி அழகாக டீல் பண்ணுறாங்க, எவ்வளோ தெளிவாக இருக்காங்க அப்படின்னு இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. வெளியிலேருந்து பார்க்கும்போது இப்போது முந்தைய ஜென்ரேஷன் வந்து அவங்கள பார்க்கும்போது அவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு எல்லாமே முன் முடிவோடு இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, நாங்கள் தெளிவாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க அழகாக சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது இன்றைக்குள்ள பேரண்ட்ஸுக்கே வந்து பசங்க மேலே ஒரு நம்பிக்கை வரும், அவங்க பார்வை மாறும். அந்த மாதிரி அழகாக ஒரு படம் பண்ணியிருக்காரு. கிளைமாக்ஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து நாங்கள் ஒரு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்துருந்தா அப்படி இல்லை அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவருக்கு. இமான் சார் மியூசிக் வந்து படத்தை ரொம்ப அழகாக எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கு. கேமரா ரொம்ப அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஹீரோ ஹீரோயின் நல்லா நடிச்சிருந்தாங்க. பாலசரவணன், ஆண்டனி பாக்கியராஜ் கவுண்டர்லாம் நல்லா ஒர்க் ஆகிருக்கு. கொஞ்ச நேரம் வந்தாலுமே சிங்கம்புலி சார் அப்புறம் முருகானந்தம் காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் ஆகிருக்கு. நல்லா ஒரு ஃபேமிலி கொண்டாடுற ஒரு படமாக இருக்கும். வாழ்த்துக்கள். Thank you.
Okay, அடுத்ததாக வந்து பேசுகிறவர் யார் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்த படங்களில் ஒரு படம், அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் பல இம்பேக்ட் உருவாச்சு. குறிப்பாக எங்கள் அப்பா மேலே ஒரு பெரிய மரியாதை எனக்கு வந்துச்சு. கல்யாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு. பட் இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலும் வந்துச்சு. ஏன்னா இவ்வளோ சீக்கிரமாக குடும்பஸ்தனாக மாறணுமா, மாறிட்டா இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு யோசிக்கும் போது பணம் காசு அது பின்னாடி ஓடுறதெல்லாம் ஒரு பக்கம், இன்னொரு சைடு அதை தாண்டி குடும்பத்தில் அவ்வளோ மகிழ்ச்சி இருக்குது, அதை நீ கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு குடும்பஸ்தன்ற ஒரு வெற்றி படத்தை கொடுத்த ராஜேஸ்வர் காளிசாமி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே முன்னாடி இருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாத்துக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற ஃபிலிம் டிக்னிட்டரிஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். And 2K love story team எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். நான் வந்து இன்றைக்கி நேற்று ஒரு 2 நாள் முன்னாடி சுசீந்திரன் சார் கூப்பிட்டுருந்தாரு, இந்த மாதிரி வர முடியுமான்னு சொல்லிட்டு. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்து வெண்ணிலா கபடி குழு வந்துருந்துச்சு. பார்த்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளாஸில் அதை சிலாகிச்சு பேசிகிட்டு இருந்த மெமரிஸ் எல்லாம் எனக்கு அப்படியே ஃப்ளாஷாக வந்துட்டு போச்சு. எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசி போது கூட சொல்லுவோம், சுசீந்திரன் சாரோட ஸ்பெஷாலிட்டி, அவர் வந்து ஆக்டர்ஸை கையாளுற விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு அவங்க நடிக்கிறாங்களா இல்லையா ரொம்ப யதார்த்தமாக பண்ணுவாங்க. நான் எல்லா படத்துலையும் அது வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப ஐ மீன் அவர்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்ட விஷயத்தில் ஒன்று. அவர் எனக்கு உண்மையாலுமே இங்கே மேடைக்காக சொல்ல, பல விஷயத்தில் ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு, எனக்கு பர்சனலாக. நான் இன்னைக்கு காலைல 10 மணிக்கு படம் பார்த்தோம். நான் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்தோம். படம் வந்து எப்பவுமே வந்து ஒரு வயசுக்கு, இப்போ 90s ஆகிடுச்சு, நாங்கள் 90s கிட்ட வைங்களேன், அடுத்த ஜென்ரேஷன் எப்பவுமே பேஷ் தான் பண்ணுவோம். பாரு, அடுத்த தலைமுறை வந்து என்றைக்குமே வந்து அவங்கள ரொம்ப லுக் டவுன் பண்ணுறது தான் பெரும்பான்மையான பாயிண்ட் ஆஃப் வியூவாக, பர்ஸ்பெக்டிவாக இருக்கும். இதில் வந்து எல்லோரும் ரொம்ப 2K love ஸ்டோரின்னு எடுத்திருந்தாலும் அது ரொம்ப குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய, ஆபாசமாக எதுவுமே இல்லாமல் உண்மையிலுமே அவங்கெல்லாம் ரொம்ப அடுத்த தலைமுறை நம்மளோட ரொம்ப மெச்சூராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவில் படம் எடுத்திருந்தார். ரொம்ப படம் நல்லா என்கேஜிங்காக என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. நிறையா தெரிஞ்ச முகங்கள் எனக்கு பர்சனலாக இங்கே தெரிஞ்ச ஊரில் எடுத்திருந்தாங்க. அதுவே எனக்கு எக்ஸ்ட்ரா கனெக்ஷனாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். And thank you, thank you so much, thank you so much. All the best for the team. I wish all the best. Thank you.
நிறைய படங்கள் பண்ணுங்க சார், நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகுது அது.
அழைக்க இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி நான் குடும்பத்தை சொன்னேன் இல்லையா, குடும்பஸ்தன் கனெக்ட் ஆச்சு அப்படின்னு, அது மாதிரி லவ் பண்ணுறவங்களுக்கு, லவ் பண்ணவங்களுக்கு காலேஜில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்றன் லவ்வாக பண்ணியிருப்போம். அவங்களுக்கு இவர் படத்தை பார்த்துருந்தீங்கன்னா செம்ம கனெக்ட் ஆயிருக்கும், நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு தோணியிருக்கும். ஜோ படத்தோட இயக்குனர் ஹரிஹரன் ராம் அவர்களை
ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, ஃபஸ்ட்டு அதெல்லாம் ரொம்ப பதட்டமாக இருக்குது. சுசீந்திரன் சார் ரொம்ப பிடிக்கும். படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூமெண்ட்னா, ஒரு மூணாவது வாரமோ நாலாவது வாரமோ தேட்டர் விசிட் போயிருந்தோம். ஃபஸ்ட் ஆளாக சார் வந்து ஹீரோவை கட்டி பிடிச்சிட்டு டேரக்டர் யாருன்னு கேட்டு என்னை கட்டி பிடிச்சி விஷ் பண்ணிட்டு போனாங்க. அது அவர் பண்ணணும்னு தேவை கூட கிடையாது. அப்போவே எனக்கு அது ஒரு இதை ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டை கொடுத்தாங்க. அண்டு இந்த படம் எனக்கு எப்படின்னா, நான் ஃபுல்லாகவே ஃபாலோவில் தான் இருக்கேன். ஏன்னா நம்ம படத்தில் நடித்த கவிஞன் அதில் நடிச்சிருக்காரு. எனக்கு கவிஞன் நான் கதை கேட்டுட்டு வந்து அதை பற்றி சொல்லும் போதும் சரி, ரொம்ப அட்வான்ஸாக இருக்குடா, இதெல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது படமாக இன்னைக்கு காலையில் தான் பார்த்தோம். எப்படி சொல்கிறது, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அதில் க்ளீனாக போய் அதை போய் முடிக்கணுங்கிறதுக்கு சார் ஆல்ரெடி ஆதலால் காதல் செய்கிற மாதிரி ஒரு அட்வான்ஸாக ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல அதை பண்ணியிருக்காங்க. நம்ம ஒன்று யோசிப்போம், பாயிண்ட் ஆஃப் வியூ இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு. எல்லாருக்கும் யோசிக்கிற விஷயத்தை அதை இல்லாமாக்கி அதை கொண்டு போய் சொன்ன விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டெக்னிக்கலாக டீம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இமான் சார் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மியூசிக்கு, கேமராமேன் ஒர்க்கு சூப்பராக இருந்துச்சு. நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் டீமுக்கு விஷஸ் அண்ட் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
வந்துட்டு ஒரு படம் அப்படின்னா அதில் கூட ஒரு வசனங்களில் வந்துட்டு ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணலாம். பட் ஆனால் அந்த காட்சி வடிவமைப்பு, ஒரு கிராமத்தில் ஒருத்தன் அப்படி சொல்லுன்னு அடித்தா அப்படி இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி பல படங்கள் கொடுத்த சுந்தரபாண்டியனோட இயக்குனர் SR Prabhakaran அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்புக்குரிய அனைவருக்கும் வணக்கம். 2K love story, நண்பர் சுசீந்திரனுடைய 2K love story. First வந்து எனக்கு இந்த படத்தோட டைட்டில் ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணி எனக்கு அனுப்புனார் நண்பர். அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப கேட்சியாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு யங்ஸ்டர் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைட்டில். நிச்சயமாக இது இப்போ இருக்க யங்ஸ்டர் எல்லாருக்குமே வந்து இந்த டைட்டிலும் இந்த படமும் பெரிய அளவில் ரீச் ஆகும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை அப்பயே எனக்கு இருந்துச்சு. நண்பர் சந்திக்கும் போது நான் சொன்னேன், படம் நான் பார்த்துட்டேன், எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நிச்சயமாக எல்லாருக்குமே, யங்ஸ்டர் மட்டும் கிடையாது, பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே, ஆல் ஆடியன்ஸ்க்குமே இது ரொம்ப பிடிச்ச படமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். முக்கியமாக அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ஒரு சோசியல் மெசேஜ் இருக்குது, அது வந்து ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தில் வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னா இந்த விழாவின் நாயகன் இமான் சார். நான் இமான் சார் சம்மந்தப்பட்ட மேடையில் எல்லாமே நான் சொல்கிற வார்த்தை தான். பிரபு சாலமன் சாரும் இமான் சாரோடைய அந்த காம்போ வந்து ஒரு பெரிய அளவு ரீச், குறிப்பாக சவுத்தில். அந்த சாங்லாம் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ போகிறப்பெல்லாம் ராஜா சார் சாங் கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு அப்புறம் பிரபு சாலமன் சாரும் இமான் சாரோடைய காம்போ எப்படி பெரிய சக்ஸஸோ அதே மாதிரி வந்து சுசீந்திரனும் இமான் சாரும் வந்து சேரும்போதெல்லாம் அந்த மேஜிக் நடக்குது. பாண்டிய நாடாக இருக்கட்டும், ஆதலால் காதல் செய்விலேருந்து எல்லா படங்கள்லையுமே குறிப்பாக எனக்கு ஜீவாவில் வந்து அந்த அந்த சாங்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு ஒரு மெலோடி, ஒரு பேத்தா சாங் இருக்கும். அது இப்போவும் ஏதாவது ஒரு நம்ம ஒரு பெயினோடு இருக்கும்போது அந்த சாங் கேட்டுக்கிட்டே இருக்க வைக்கிது நம்மளை. ஸோ அந்த காம்போ திரும்பவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த சாங்ஸும் கேட்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது சொல்ல வேண்டியதே கிடையாது, அது எப்படி ரீச் ஆகும் நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. பெரிய சக்ஸஸ் ஆகும். இமான் சாருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஏன்னா இந்த காம்போ மிஸ் பண்ணிட வேணாம் சார். பிரபு சாரும் நீங்களும் சுசீந்திரன் நீங்களும் தொடர்ந்து பெரிய ஹிட்டுகளை கொடுக்கணும். படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் சுசி சொல்லும்போது சொன்னார், ஃபஸ்ட்டு படம் அப்படின்னாரு. நான் ஃபஸ்ட்டு இந்த படம் பார்த்துட்டு ட்ரெய்லர் பார்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு கேட்டது சான்ஸே இல்லைங்க, ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப அழகாக சூப்பராக ஒவ்வொரு ஷாட்டும் எடுத்திருக்காரு அப்படின்னு. அவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். கார்த்திக் நேத்தா கவிஞர், வெண்ணிலா கபடிக்குழுவிலிருந்து எங்களுக்கு எல்லாருக்கும் பழக்கம். இன்னும் அவருக்கான மேடைகளும் பாராட்டுகளும் பெருசாக காத்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இப்போ தான் வேகம் எடுத்திருக்காருன்னு <laughs> நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லாமே டோட்டல் குரூப்புமே என்னுடைய வாழ்த்துக்கள். முக்கியமாக வந்து இதில் நடித்தவங்களுக்கு சொல்லணும். ஹீரோ, அதாவது குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்படணும்னு சொல்லுவாங்க. சுசீந்திரனோட கையும் அப்படி தான். ஏன்னா வெண்ணிலா கபடியில் வந்து கபடி குழுவில் வந்து அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட விஷ்ணு விஷால் இன்றைக்கி வந்து வியாபார ரீதியாக மிக முக்கியமான ஒரு ஹீரோவாக ஒரு மாதிரி நிற்கிறார். அதே மாதிரி அவரால் அடையாளப்படுத்தப்பட்ட சூரி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் படம் பண்ணக்கூடிய கதை நாயகனாக உருமாறி இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனரால் நீங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அப்புறம் ஜேபி சாரோட பையன், எங்களுடைய ஈசன் படத்தினுடைய ஹீரோ, அவர் வந்து இன்னும் இப்போ தான் வந்துகிட்டு இருக்கார் அப்கமிங்கில், ஒரு பெரிய ஹீரோவாக வரணும்னு வாழ்த்துறேன். முக்கியமாக மீனாட்சி, அவங்க வந்து கென்னடி கிளப்பில் சுசியால் அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. எப்போவுமே சுசியால் அவங்க சூரியோ விஷ்ணு விஷால் மட்டும் கிடையாது, நிறைய ஆர்டிஸ்ட், அப்புக்குட்டியாக இருக்கட்டும், நிறைய பேர் அவரால் அடையாளப்படுத்தப்பட்டாங்க. அவங்களாம் இன்றைக்கி அவங்க தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டு பெரிய இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஸோ அந்த இடத்த நீங்கள் நிச்சயமாக அடைவீங்க நான் நம்புகிறேன். எல்லாருக்குமே ஹீரோவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நண்பர் சுசியை பற்றி மட்டும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த சுசி நான் எப்படின்னா கொலிக் நாங்கள் எஸ்டி சபான்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர், இப்போ இருக்கக்கூடிய ஊடகத்தை சேர்ந்த புதிய ஊடகவியலாளர் யாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல அவரை. அவர் வந்து ஒரு நடமாட இன்ஸ்டியூட் சொல்லுவாங்க அவரை. அவர் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட், அவர் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டு. அவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணோம். அவர் வந்து பரதன், விஐபி, சுந்தரபுருஷன் இந்த மாதிரி ஒரு பெரிய படங்கள்லாம் எடுத்த ஒரு இயக்குனர். அவர்கிட்ட தான் நாங்கள், அவர் தான் எங்களுடைய குருநாதர். சுசி ஒர்க் பண்ணிவிட்டு அவர் விட்டு வெளியே வரும்போது என்ன அவர்கிட்ட ஜாயின் பண்ணிவிட்டார் சுசி. அதே மாதிரி நான் அவர்கிட்ட இருந்து வெளியே வரும்போது லெனின் பாரதி அவர்களை வந்து நான் சொன்னேன், அவரை சேர்த்துக்கிட்டார். அப்படியே வந்து நாங்கள் ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு பெரிய நெட்வொர்க், ஒரு செயின் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்போம்.
முக்கியமாக வந்து ஒரு விஷயம் சொல்லணும் சுசி அவர்களை பற்றி. அதாவது எல்லாருக்குமே வந்து ஒரு கனவு இருக்கும். நம்ம சிறு பிள்ளையில வந்து ஊர்களில் வீடுகளில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஃப்ளைட்டை பார்க்கும்போது அதை பார்க்குற ஒரு ஆனந்தம் வந்து சொல்லி மாளாது. அது எல்லாருக்குமே அந்த இது நடந்திருக்கும். என்னை வந்து நான் ஒரு உதவி இயக்குனராக இருக்கும்போது அழகர்சாமியின் குதிரை படப்பிடிப்பில் வந்து ஒரு கதை விவாதத்தோட நான் சுசி அவரோட இருக்கும்போது ஃபஸ்ட்டு என்னை வந்து ஃப்ளைட்டில் கூட்டி போன நபர் வந்து சுசி. அது வந்து என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள், அடையாளப்படுத்தப்பட்டவர்கள்லாம் இன்றைக்கி வந்து திரையில் உலாவி விமானத்தில் பறந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி புதுசாக அறிமுகம் எல்லாருமே வரன் வாழ்த்துறேன். அப்புறம் தனஞ்சயன் சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. ஏன்னா நல்ல திரைப்படங்களை இன்றைக்கி வெளியிடுவது வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது. அதுவும் முக்கியமாக வந்து பெரிய ஸ்டார்ஸ் இல்லாத படங்கள், அதுக்கு நீங்கள் முன்னாடி வந்து அந்த ஸ்டெப் எடுத்துருக்கிறது வந்து ஒரு பெரிய நன்றி. எல்லாத்தையும் தாண்டி படத்தினுடைய தயாரிப்பாளர். ஏன்னா எல்லா மேடைகளையும் வந்து புதிய இயக்குநர்கள் வர்ற இடங்கள்ல எல்லாம் வந்து என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு thanks சொல்கிறது வந்து ப்ரொடியூசர் தான். ஏன்னா ஒரு புதிய இயக்குனரை நம்பி அந்த கதையை நம்பி அவங்க முதலீடு பண்ணுறன்றது சின்ன விஷயமே கிடையாது. அதே போல் தான் நான் இந்த திரைப்படத்தை பார்க்குறேன். ஏன்னா ஹீரோ வந்து எல்லாருமே புதுசு மேக்ஸிமம். எப்படி ஒரு அறிமுக இயக்குனர் நம்பி ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய சின்ன யோசிக்க வேண்டியிருக்குமோ அதே போல் தான் புதிய கதாநாயகர்களை நம்பி முதலீடு பண்ணுறதும். ஸோ அந்த துணிச்சலுக்காகவும் ஒரு புதிய முகங்கள் வர்றதுக்கான விதைகளை வந்து நீங்கள் விதைச்சிருக்கீங்க. அதுக்காகவும் ஒரு பெரிய நன்றி. நிச்சயமாக 2K love story பெரிய வெற்றியிடம் நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள்.
பேச இருக்கிறவர் இவர் வந்து ஒரு படம் பண்ணிட்டு இவர் வெளியே வந்து இவர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அப்போவே ரொம்ப துரு துருன்னு இருந்தார். இவர் கண்டிப்பாக நடிப்பார் அப்படின்னு சொல்லி எனக்கு அன்னைக்கே தோணுச்சு. இப்போது ட்ரெய்லர்லேயும் நான் பார்த்தேன், அழகாக ஒவ்வொரு இடத்துலையும் கவுண்டர் கொடுக்கறது, அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் நிறைய நடிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சைரன் படத்தோட இயக்குனர் நடிகர் அந்தோணி பாக்கியராஜ் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஆல்ரெடி நம்ம கண்டென்ட்டாக பேசிட்டனால புதுசாக எந்த கண்டென்ட்டை பேசுகிறேன்னு வேறு தெரில. காலிலேருந்து யோசிச்சுக்கிட்டு இந்த கண்டென்ட்டே இல்லையே, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேமேனு. அகெயின் நான் சுசி சார்ட்டேருந்து ஆரம்பிக்கணும். ஆஃபீஸ் போடாமல் ஆரம்பித்த படம் இது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ளே ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி அதை ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வர முடியுன்றது சுசி சாரால் மட்டும்தான் சாத்தியம். ஏன்னா அந்த டீமில் இருக்க எல்லாருமே மேக்ஸிமம் புதுசாக இருக்காங்க. ஸோ எல்லாரையும் வச்சு அவர் அவ்வளோ ப்ராப்பராக வேலை வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் ஜெகவீர் ப்ரோ, இந்த காதலர் தினத்துக்கு வேறு ரிலீஸ் ஆகுது. வாலி ஐயா எழுதுன மாதிரி காதலனும் தேர்வு எழுதி காத்திருந்த மாணவன் நான் லவர்ஸ் டேக்கு அவர் காத்துட்ருக்காரு. கண்டிப்பாக இந்த அளவு உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும் பிரதர். உங்களுடைய முதல் சக்ஸஸாக இது இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
விழாவின் நாயகன் இமான் சார். ஆல்ரெடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுசி சார் படம் மாதிரி இது இருக்காது அப்படின்றதுக்கு இமான் சார் மியூசிக் மாதிரி இருக்காதுன்னு அவர் சொன்ன ஆன்சர் நான் ஒரு நாள் சொல்லியிருந்தேன். ஸோ சேம் திங் தான். இன்றைக்கி படம் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆர்ஆர்லேருந்து எல்லாமே உங்கள் ஒர்க் அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு சந்தோஷம் என்னன்னா, யார் யாருக்கோ பிஜிஎம் போட்டு நமக்கும் ரெண்டு வாசிச்சு விட்ருக்காப்புல அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது எமோஷன் சீனாக இருக்கட்டும், லவ் சீனாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கவிஞர் கார்த்திக் நேத்தா அவர்கள், நேற்று முந்தா நேற்று மாதிரி நாளைக்கு கார்த்திக் நேத்தாவோட தான் மாறும். வாழ்த்துக்கள் சார். ஒவ்வொரு வரியும் அவ்வளோ அழகாக இருந்தது. பர்டிகுலராக அந்த கல்யாண சாங் அது அவ்வளோ பிடிச்ச, விட்டு கொடுத்து போட பையா, அதில் இருக்க ஒன்று மட்டும் அறிவு எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். மற்ற எல்லா பாடல்களும் நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்கும்போது. கூட நடித்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர் விக்னேஷ், விக்னேஷ் சிவன் கிடையாது, அவர் வேறு சிவன், இவர் விக்னேஷ் மட்டும்தான். சிவன் கட் ஆகிட்டார். விக்னேஷ் வந்து என்கிட்ட இந்த என் ஏஜ் கேட்டகரியில் இருக்க ஒரு ப்ரொடியூசரை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதில்ல. எல்லாருமே நம்ம சார்னு தான் கூப்பிடுவோம் ப்ரொடியூசரை, இல்லைன்னா மேம்னு கூப்பிட்ற இடத்துல ப்ரொடியூசர் இருப்பாங்க. யோ வாயா போயான்னு சொல்கிற இடத்துல இருக்க ஒரே ப்ரொடியூசர் விக்னேஷ் மட்டும்தான். ரொம்ப அழகாக வந்து ஒரு டவுட்டு சைலண்ட்டாக கேட்பார், ப்ரோ ஷூட் பண்ணிட்டு என்ன பிரதர் பண்ணணும் அப்படின்னு கேட்பார். யோ அதுலேயும் உனக்கு தெரியாதாயா? போஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ரோ, போஸ்ட்டில் என்னென்னலாம் வேலை இருக்கும், ஓ அதுவும் உனக்கு தெரியாதா ப்ரோ? டப்பிங் முடிச்சா படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்ல. இல்லைங்க நிறைய வேலை இருக்கும், சுசி சார் சொல்லுவார்னு நிறைய டவுட்ஸ் கேட்பார். என்ன ஒரே ஒரு சந்தோஷம்னா, நம்ம ஏஜ்லேருந்து ஒருத்தர் ப்ரொடியூசர் ஆகிட்டாரு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது சுசி சார் மாதிரி ஒரு ஆள் இருக்கனால தான் இப்படி ஒரு யங்கான ஒரு ப்ரொடியூசர் நம்பி உள்ளே வர முடிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் பிரதர். ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் இருந்தால் தான் டேரக்டர்ஸ் வர முடியும், டேரக்டர்ஸ் வந்தால் தான் புது புது கண்டென்ட் தர முடியும். ஸோ அதுக்காகவே நீங்கள் ஜெயிக்கணும். ஷோபி மாஸ்டர் இப்போ தான் சைடில் பார்த்தேன் டக்குன்னு. ஷோபி மாஸ்டர் எப்படின்னா, சில இதெல்லாம் வந்து சாங்கு ஒரு வேளை மியூசிக் டைரக்டர் தர லேட் ஆயிடுச்சுன்னா வேறு சாங்கை ரெஃபரன்ஸாக வச்சு நாங்கள் ஷூட் பண்ணுவோம். பட் இந்த படத்தில் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை, சாங்கெல்லாம் ப்ராப்பராக தான் வந்துருச்சு. ஆனால் ஆடுற ஆளுங்க தான் கொஞ்சம் அப்படி இப்படி ஆனாங்க. அவர் எப்படின்னா, மாஸ்டர் அவருக்கு கால் இல்லை பரவாயில்ல பரவாயில்ல ஆட வச்சிடலாம் அப்படின்னு, கையில் பரவாயில்ல அசைக்க வச்சிடலாம், ஏய் லொக்கேஷனில் பரவாயில்ல எங்கேயாவது ஒன்று எடுத்துடலாம். ஒரு நாளாக லொக்கேஷன் பர்மிஷன் இருக்குது இல்லை எதுவுமே தெரியாது. எந்த சுச்சுவேஷனில் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி எப்போவுமே ஒரு மனுஷன் எப்படி டென்ஷனே இல்லாமல் இருக்காருன்னு நான் ஷோபி மாஸ்டர் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா சுசி சார் அப்போ தான் சொல்லுவார், மாஸ்டர் 9 மணிக்கு இங்கே ஆரம்பிக்க முடியாது, 10 மணிக்கு ஆரம்பிக்கலாம், ஓகே சார் அப்படின்ட்டு போயிடுவார். 10 மணிக்கு இங்கே எடுக்க முடியாது, 12 மணிக்கு மேலே லஞ்சுக்கு அப்புறம் எடுக்கலாம், ஓகே சார் அப்படின்னு. இப்போ என்ன சொன்னாலும் எப்படி அவர் மனுஷனால் ஓகே சொல்ல முடியுது, ஒரு டென்ஷனே ஆக மாட்டேன்றாரு அப்படின்னு. ஸோ பட் ஆனால் இந்த சாங்கில் பார்க்கும்போது அது இது இருக்காது. அவ்வளோ அழகாக அவ்வளோ ப்ராப்பராக கொரியோ பண்ணி அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தீங்க.
Super, thank you master. உங்கள் கூட அப்படி அப்படி நின்னது நடந்தது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி படத்தை பார்த்த மற்ற மூத்த இயக்குனர்கள் பிரபு சாலமோன் சார், திரு சார், நிறைய இயக்குனர்கள் வந்திருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் படத்தெல்லாம் பார்த்து நாங்கள் படம் பண்ணணும்னு வரும்போது நீங்கள் எங்கள் படத்தை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது. Thank you so much. எல்லாரும் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு போன ஃபங்க்ஷனில் சொன்னதே ரிப்பீட் பண்ணுறேன். லவ்வர் இருந்தால் லவ்வரோட போய் பாருங்கள், இல்லைன்னா யாரையாவது கூப்பிட்டு போயாவது பாருங்கள். ஆனால் தயவு செஞ்சு படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இவரும் வந்து ஒரு இயக்குனர் தான். இப்போ வந்துட்டு நடிகர் அவதாரம் எடுத்திருக்காரு. இயக்குனர் முருகானந்தம், கதாநாயகன் படத்தோட இயக்குனர் முருகானந்தம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இந்த படத்தில் நடிச்சிருக்கேன், அதனால் வந்து மிகையாக சொல்லணும்னு நினைக்க வேணாம். மேடைக்கான பேச்சும் அல்ல. உண்மையிலே படம் காலைல பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஒரு இடத்துல ரொம்ப, அதாவது மொத்தமாக 2K love story சொன்னால் வெறும் ஹியூமர் தான் இருக்கும்னு நினச்சிட்டு படம் பார்த்தேன். இன்டர்வல் பிளாக்லாம் ஒரு மாதிரியாக ஃபீல் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து இந்த படம் வந்து தற்காலிகமாக வந்து ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஏதாவது ஒரு உணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லுவாங்க. ஒன்று கனத்த இதயத்தோடு வாங்க, இல்லை சிரிச்சுக்கிட்டே வாங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு அறிவுரை, நம்மளை ஒரு ஒரு விஷயத்துக்காக திருந்தி வருவோம்ல. ஆனால் இந்த படம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த 2K பசங்களுக்கு ஒரு 99 பசங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த குழப்பத்துக்கான விடையாக இந்த படம் அமையும்னு 100% நான் நம்புகிறேன். இந்த படம் பார்த்து வெளியே வரும்போது ஓகே அப்பா, இது இப்போ இருக்கிற லவ் என்ன, இதுக்கான ஃப்ரெண்ட்ஷிப் என்னன்னு இந்த படம் வந்து உணர்த்தும். அதுக்கு முதல்ல சுசி சாருக்கு வந்து நன்றி. நிறையா பேர், நிறையா இளைஞர்களுக்கு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. மற்றபடி இமான் சார் பாட்டு சூப்பர். அதாவது அதாவது இப்போ பாட்டுலாம் இருந்துச்சு, அதை தாண்டி ஒரு ஆர்ஆரில் ஒரே ஹீரோ வந்து முதல்ல வந்து இந்த ஹீரோ அண்டு ப்ரொடியூசர் மீனாட்சி இந்த இதில் இருக்குது, இதில் நின்றுருக்க மாதிரி தான் கையை கட்டி தான் அந்த படத்தில் ஒரு மாதிரி செட்டில்டாக அவங்களுடைய பெர்ஃபார்ம் இருக்கும். சூப்பர் மீனாட்சி, உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் நீங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது சரியாக பார்க்கல, படம் பார்த்த பிறகு தான் சொல்கிறேன். அதில் இமான் சார் வந்து எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பாட்டு சூப்பர். ஒரு ஆர்ஆரில் இப்போ ஒரு புது ஹீரோ வந்து ஒரு ஷாட் வச்சுருப்பார் சாரு, கதை சொல்லல, ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு ஒரு ஃபோன் வரும். அந்த ஃபோனை அப்படி திரும்பி ஹீரோ பார்ப்பாப்புல, அப்படி இந்த ஃபோனுக்கு கூட சின்ன சார்ஜ் போகும், கட் பண்ண ஒரு ஆர்ஆர் ஷாட் ஆகும். ஒரு பைக்கில் வருவாப்புல ஹீரோ. அந்த ஃபைட் வழக்கமாக ஃபைட்னா எப்படி இருந்தாலும் ஒரு 20 பஞ்ச் இருக்கும், அல்லது ஒரு நிமிஷமாக இருக்கும். ஒன்றுமே இருக்காது. அந்த ஷாட்டு மட்டும் ஒரு ஆர்ஆர் மட்டும் இருக்கும். ஒரு ரோடுடைய ஷாட்டு வரும், ஒருத்தன் போய் விழுவான், அவ்வளோதான் மொத்தமே. ஆனால் அதை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு ஃபைட் பார்த்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அங்கே தான் சுசிதார் நினச்சேன், ஒரு 10 பேர் அடிக்கவே இல்லை, ஆனால் படம் பார்க்கும்போது கும்னு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அதெல்லாம் வந்து ஒரு டைரக்ஷன் தெரிஞ்ச நுணுக்கமான ஒருத்தர்னால தான் பண்ண முடியும். சூப்பர் சார், சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த நடித்த ஹீரோவுக்கும் வழக்கமாக ரொமான்ஸ் அண்டு ஆக்ஷன் வந்தால் தான் பெரிய ஹீரோன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ரெண்டுமே வந்திருக்கு நண்பா, நீங்கள் பெரிய ஹீரோவாக வருவீங்க.
மற்றபடி லிரிக் ரைட்டருக்கும் அண்டு கார்த்திக் மேத்தா சூப்பர் தலைவா. அது ரெண்டாவது காலையில் வந்து ஒரு 10 மணிக்கு ப்ரீவியஸ் ஒன் சொல்லியிருந்தாங்க சார், சுசி சார். அதுக்கு வந்து பிரபு சாலமன் சார் மாதிரி அண்டு பிரபார், மற்றபடி நான் ஜோ படத்துடைய டைரக்டரு அண்டு குடும்பஸ்தன் தற்காலிகம் எங்கே இருக்காருன்னு தெரியல, அவர்லாம் வந்திருந்தாங்க படத்துக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து சுசி சார் வந்து அவர் ஒரு நம்பிக்கை வச்சுருக்காரு. அவருக்கு ஈக்குவலாக இந்த படத்தை மேலே நான் நம்பிக்கை வச்சுருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டு ரசிகர்கள் பற்றி என்னால் நம்ப முடியும். சூப்பர் படம், கண்டிப்பாக ஹிட் ஆகும். நன்றி, thank you.
படத்தின் இயக்குனர் செல்வசேகரன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். சுசி வந்து இந்த படம் பண்ணுறப்ப கேட்டேன் நான், ஏன்னா நியூ ஃபெஸ்டிவல் திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன்னு. அது சுசி சொன்னாப்புல, வெண்ணிலா கபடிக்குள்ள எப்படி பண்ணணும் அதே ஃபீல் இந்த படத்தில் இருக்கும், டெஃபினட்டாக இந்த படத்தை திருப்பி எனக்கு பெரிய ஒரு மாற்றம் வரும்னு சொன்னாப்புல. சரி, நல்லபடியாக பண்ணு பாருன்னேன். அது மாதிரி படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாம் சொல்கிறத கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் டெஃபினட்டாக ஹிட் ஆகும். அவனோட முயற்சிக்கு பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். இங்கே வந்துள்ள இயக்குநர்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்து வணக்கம் சொல்கிறேன். ரொம்ப thanks.
நன்றி சார், உங்கள் வார்த்தைகளுக்கு நன்றி. அடுத்ததா வந்து இங்க பேச இருக்கிறவர், இவர் படம் பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா அந்த படம் பத்தின விஷயங்கள் மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும். நம்ம அந்த ஊர்ல ஒரு வேளை வாழ்ந்திருந்தா எப்படி இருந்திருப்போம், இப்படிதான் வாழ்ந்திருப்போம்.
ஒரு விழா வைத்து இதை செய்கிறோன்ற காரணம் உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் எங்களுக்கு தேவை. எஸ்பெஷலி ப்ரெஸ் அண்ட் மீடியா. நாங்கள் எல்லாரும், அதாவது ஒரு ஃபேமிலியாக உங்ககிட்ட கேட்குறது அதுதான். நல்ல திரைப்படங்களை முதல்ல இந்த ஒரு ஆடியோன்னு ஆரம்பிக்கிறதுலேருந்து ஒரு அஸ்திவாரம் மாதிரி போட்டு இதை ஆரம்பித்து கொடுங்க. ஏன்னா நல்ல திரைப்படங்கள் தேவைப்படுது. ஏன்னா ரொம்ப ரொம்ப முரணாக ஒரு விஷயம் பண்ணிட்டா அதில் வச்சு நம்ம பேர் வாங்கி போயிடலான்னு நினைக்கிற சூழலில் நேர்மையாக இன்னைக்கு 2K kids அவங்க மேலே இருக்கிற ஒரு பார்வை இதையெல்லாம் உடைத்து, இன்னும் சொல்லப்போனால் ஒரு கதாநாயகனும் கதாநாயகியும் நட்போட கடைசி வரைக்கும் திரைக்கதை பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சேலஞ்சு எங்கள் டைரக்டர் அகத்தியன் சார் அதை பண்ணார். அந்த ஒன்லைன் சொன்னப்போ எங்களுக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. காதல் கோட்டை ஒரு கதாநாயகனும் கதாநாயகியும் கடைசி வரைக்கும் பார்க்காம காதலிச்சாங்க. இது திருப்பி போட்டுச்சு, இந்தியன் திரையுலக வரலாற்றே திருப்பி போட்டுச்சு. 40 வருடங்களாக தமிழ் சினிமாவில் வந்து யாருக்குமே தேசிய விருது வாங்கலை. தமிழ்லேருந்து எங்கள் டைரக்டர் முதல் விருது அவர் வாங்கினார், அகத்தியன் சார் வாங்கினார். ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு திரைக்கதையை நோக்கி ஒரு பயணம் இருக்கும் போதெல்லாம் அது கண்டிப்பாக வெற்றியை நோக்கியே அது வந்து நிற்கும். இந்த படமும் அந்த வெற்றியை தொடும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எந்த இடத்துலையுமே எனக்கு வந்து அது வந்து ஒரு நெளிவோ சுழிவோ ஒரு இடத்துல ஐயோ என்னடா அப்படின்லாம் இல்லாமல் எல்லாருமே ஃபேமிலியாக வந்து பார்க்குற ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராகவும், அதே சமயம் ரொம்ப இவ்வளவு ஒரு இந்த 2K kids மேலே இருக்கிற அந்த ஒரு ஆழமான ஒரு டிசெக்ஷன் சொல்லுவாங்க. நம்ம வேற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம், அவங்க அப்படிலாம் கிடையாது. நட்புக்கும் கற்பு இருக்குன்றத ரொம்ப அழகாக இந்த படத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு அவர். அதே மாதிரி கவிஞர் கார்த்திக் நேத்தா அவர்கள் ரொம்ப அழகான பாடல். அந்த ஃபஸ்ட்டு ஓப்பனிங் அந்த அம்புலி சாங்லாம் என்கேஜிங்காக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் எல்லாரும் இதில் பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் முதலாவது என்னோட வாழ்த்துக்கள். எல்லாவற்றை விட தனுஜயன் சார் அவர் வந்து அதாவது நான் பல மேடைகள் நினைக்கிறது அவரை பற்றி நிறைய சொல்லணும்னு. எனக்கு என்னுடைய மைனா திரைப்படமாகட்டும், கும்கி ஆகட்டும், கயலாகட்டும், ஒவ்வொரு முறையும் கார்டன் வரைக்கும் என் கூட அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார். இந்த அடையாளப்படுத்துகிற ஒரு விஷயம் இன்னைக்கு அதிகமாக தேவைப்படுது. ஒரு நல்ல திரைப்படத்தை அடையாளப்படுத்தி ஒரு அங்கீகாரம், ஒரு அட்ரஸ் கிரியேட் பண்ணுற வேலையை அவர் அழகாக செய்திருக்கிறாரு. இந்த படம் நிச்சயமாக நம்ம யாரும் ஒரு நல்ல படத்தை வந்து யாரும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அது அதோட வீச்சு, அதோட விளையாட்டை விளையாடியே தீர்ந்து முடிக்கும் அது. அதனால் இந்த படம் அந்த ஒரு வெற்றியை தொடும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டுமாய் சுசி சார் வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்த மாதிரி திரைப்படங்கள் நீங்கள் பண்ணணும். God bless you. Thank you so much. Thank you.
பார்த்துட்டு படத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த அத்தனை சிறப்பு விருந்தினர்களுக்கும் ஒரு பெரிய நன்றி.